ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த நாட்டில் அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க, வகுப்புவாதத்தில் என்னென்ன கம்யூனிட்டி, என்னென்ன பிசி. ஆனால் நீதி கட்சி 17 ஆண்டு காலம் தென்னகத்தையே, நான் ஐந்து மாநிலத்தை ஆண்டது. அதில் தான் முதல் முதலா இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவன் ஒரு முத்துலிங்க முதலியார் தான் கொண்டு வந்தான். அதான் இந்தியாவுக்கே வழிகாட்டியா நம்ம இருந்துருக்கிறோம். இந்திய அரசியல் சட்டத்துக்கு முன்னாலே நம்ம முதலியார் அந்த வகுப்பாத இதுவை கொடுத்துருக்காரு. ஆகவே அதிலே நமக்கு வறுமை கோட்டிற்கு கீழே 35% பேர், 40% பேர் இன்னும் இருந்துக்கிறோம். நான் ஒரு முறை ரோட்ல போகும்போது எல்லாரும் ஓடியாந்து வண்டி நிறுத்தினாங்க. வண்டி என்ன இவ்வளோ பேர் ஓடியாராங்களே, அங்கே தார் போட்டுங்கிறாங்க. சரி, வண்டி நிறுத்தினேன், என்னன்னு வந்து கை கொடுத்தாங்க. கை கருப்பாக இருக்குங்க, இது தாரா இருக்குன்னாங்க. இல்லை, என்ன சொல்லுங்கன்ட்டு, இல்லை, ஒரு 5000 ரூபாய் கொடுத்து ஆளுக்கு 500 எடுத்துங்கன்னேன். பணம் வேணாங்க ஐயா, நாங்கெல்லாம் வந்து ராணிப்பேட்டை NH ரோட்டில் தான், நாங்கெல்லாம் வந்து முதலியார்கள், தார் வேலை செய்கிறோன்னா. அதுபோல் 35-40% பேர் இன்னும் வறுமை கோட்டிற்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் வெள்ளாளர்களும் பிள்ளைமார்களும் முதலியார்கள். அதை எப்படி நம்ம வேலை வாய்ப்பில் கொண்டு போகணும், எப்படி நம்ம வந்து கல்வியில் கொண்டு போகணும், எப்படி வந்து இடஒதுக்கீட்டில் கொண்டு போகணுன்ற முயற்சிகளை நம்ம பண்ணோம். அப்படின்னு வறுமைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். பல எம்பிசியில் இருக்கிறவங்க, எஸ்சியில் இருக்கிறவங்க எல்லாம் பல பேர், ஒரு வீட்டில் அஞ்சு ஐஏஎஸ் இருக்காங்க, ஒரு வீட்டில் அஞ்சு டாக்டருங்க இப்போ இருக்காங்க. ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே அந்த கம்யூனிட்டிலையும் கீழே இருக்கிறான். அவங்களுக்கு இடஒதுக்கீடு வரணும்னா பொருளாதார அடிப்படையில் தான் இந்த வகுப்பு இது இடஒதுக்கீடு கொடுக்கணும். அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்தார். ஒரு ஆண்டு காலம் இருந்தது. அது எல்லா எதிர்க்கட்சியும் எதிர்த்ததுனால அதை வாபஸ் வாங்கினார். அதுபோல பொருளாதாரத்தில் வெள்ளாளனுக்கு, பிள்ளைமார்களுக்கும் முதலியார்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை இங்கே முன்மொழிய போகிறாங்க. அதுக்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா வறுமை கோட்டு கீழே நம்ம மேலே கொண்டு வந்தாங்க. அது போன்ற பல்வேறு கோரிக்கைகள் நமக்கு இருக்குது. ஒரு நேமில் எப்படி போகிறது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பில். அதே போல் ரெண்டே ரெண்டு மாநாடு தான். ஒன்று தென் மாவட்டத்தில் ஒரு மாநாடு. அநேகமாக மதுரை தலைவர்கள்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பண்ணுறேன்னாரு. ரகு கூட நான் இது பண்ணுறேன்னாரு. இன்னும் போடி, நம்ம இவர் கூட நிறைய உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அநேகமாக ஐயா எல்லாரும் சேர்ந்து முடிவெடுப்போம். மதுரையில் முதல் மாநாடு, ரெண்டாவது சென்னை மாநாடு ஐயா. அதுக்கு பின்னால இன்னும் நிறைய இருக்கு. நம்ம வந்து இப்போ துளு வேளாளர் சங்கம் அகில இந்திய மாநாடு நடத்த